இங்க மட்டும்தாங்க இனிமே கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக பதிவாக போகுது. தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நம்ம பதிவானதை பார்த்தோம். இன்று முதல் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம் மட்டுமே மாற தொடங்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் இப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்க போது, எங்கெங்கெல்லாம் கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதற்காக கனமழை அப்படியே நமக்கு எந்த மாவட்டங்களும் இல்லாமல் போகாது. சில மாவட்டத்தில் மட்டும் அந்த கனமழையானது பதிவாகும். இன்று முதல் எங்கெங்கெல்லாம் மட்டும் நமக்கு கனமழை பெய்யும், எங்கெல்லாம் நமக்கு மழையே இருக்காது அப்படிங்கிறத மிக தெளிவாக சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். கனமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் அவ்வப்போது இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதில் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி இது போன்ற பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்பு. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் தொடர் கனமழை இருக்கும். கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் மிதமான மழை வாய்ப்புகள், சில சமயங்களில் ஆங்காங்கே கனமழையும் தீவிரமடையும். தேனி மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை இரவு நேரங்களில் பதிவாக வாய்ப்பு. தென்காசி மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகிறோம். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேற்கு பகுதிகள் மட்டும், இந்த திருநெல்வேலி மேற்கு பகுதி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் குறிப்பாக கொடைக்கானல், அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அந்த திருநெல்வேலி பகுதியிலிருந்து தென்காசி போகிற வழிகளில் சில இடங்களில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையானது பதிவாகிறோம். தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழை வரைக்கும் இந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் ஆங்காங்கே விட்டு விட்டு நமக்கு சில இடங்களில் மட்டும் கனமழையானது இருக்கும். மற்றபடி நிறைய இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே பா காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல சில இடத்துல மிதமான மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வானம் ஓரளவு மேகமூட்டம்தான். அப்போ எங்கெங்கெல்லாம் பாருங்க நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்குது, எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் குறைகிறது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கடந்த வாரத்தில் மிக கனமழை, அதி கனமழைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு மழை தீவிரம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நிறைய இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்பட்டு வருது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். இந்த பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் இன்னும் ரெண்டு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, இவ்வளோ வெயில் வந்துகிட்டு இருக்கு, ஏதாவது கொஞ்சம் கூட குறையக்கூடாதா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக ஒரு இரண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக குறைய வாய்ப்பு இருக்கு பகல் நேரங்களில். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர்ல சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீவிரமாகாது. ஒரு நான்குலேருந்து ஏழு மாவட்டங்கள் வரைக்கும் மட்டுமே கனமழையும், ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாவட்டங்கள் வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாகும் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த சுற்று கனமழை வந்து நமக்கு தீவிரம் அடையும் போது நிச்சயமாக எல்லாருக்குமே நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம். இப்போதைக்கு நமக்கு மழை சற்று பெரும்பாலும் தமிழ்நாட்டில் ஓய்வு கொடுக்க போகிறது.